சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவை பாஜக கூட்டணியிலிருந்து வெளி உடைச்சு வெளில கொண்டு வந்து ஏறக்குறைய ஒரு மாதம் கடந்துருச்சு. படிப்படியா பாஜக மீதான விமர்சனத்தை அதிகப்படுத்திட்டே இருக்காங்க, எப்படி பாக்குறீங்க?
அதிகப்படுத்த தான் செய்வாரு. ஆனா பாஜக எதிர்ப்பாளர்களுக்கு எத்தனை ஓட்டு இருக்கு? ஒரு ஓட்டு தானே இருக்கு. அந்த ஓட்டை ராகுல் காந்திக்கு தானே போடுவாங்க. ராகுல் காந்திக்கு பாசிட்டிவா விழுந்த ஓட்டு தானே அது. ஜெயக்குமார் அஞ்சு பைசா கொடுக்கல, என்ன ஓட்டு எடுத்தாரு திருவள்ளூர்ல? இங்க ஜோதிமணி அஞ்சு பைசா கொடு கொடுத்த மாதிரி எனக்கு தெரியல, இப்ப காசு கொடுத்த மாதிரி தெரியல. ஆனா கரூர்ல என்ன ஓட்டு எடுத்தாங்க ஜோதிமணி? அப்ப ஜெயக்குமார் காசு கொடுக்கல நமக்கு தெரியும் உங்களுக்கு. திருவள்ளூர்ல அவருக்கு என்ன மாசு ஓட்டு விழுந்தது? அப்ப அந்த ஓட்டு ராகுல் காந்திக்கு ஆதரவான ஓட்டு தானே. அதனாலதான் நீங்க இருபத்தஞ்சு எம்பி இருபத்தஞ்சு டிக்கெட்டு ராகுல கொடுப்போம்னு சொன்னோம். அவங்க உங்களுக்கு டெபாசிட் தேராது, நீங்க பலன் நிரூபிக்காதவங்க, உங்களை நம்பி எல்லாம் பயணப்பட்டா ஒன்றும் நடக்காதுங்கிறதுல அவங்க விலகி போயிட்டாங்க. அவங்க திமுகவோட தான் இருக்கிறாங்க. ஸோ மோடி எதிர்ப்பாளருங்கிறவங்களுக்கு ஒரு ஓட்டு தான். அந்த ஒரு ஓட்டை மோடி எதிர்ப்புல Senthil Balaji raid, Velu raid, then Jagath Ratchagan raid, இதெல்லாம் சந்திக்கக்கூடிய காங்கிரஸ் கூட்டணி, விசிகா கூட்டணி, சிபிஎம் கூட்டணி, சிபிஐ கூட்டணி, தென் மதிமுக கூட்டணி வச்சு ஐம்பத்தி மூணு சதவீதம் ஓட்டு எடுத்து ப்ரூவ்டு லீடரான மு க ஸ்டாலின் அன்னைக்கு தான் போடுவாங்க. ராகுல் காந்தி அங்க பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா இருக்கிறாங்க. இவருக்கு எப்படி மோடி எதிர்ப்பாளர் வந்து ஓட்டு போட போறாங்க? அது எப்படி நம்புவாங்க? மோடி முன்னூற்று முப்பது சீட்டு என்டிஏ ஜெயிக்கும், மூணாவது முறை மோடி பிரதமர் ஆவார்னு சொன்னவர் அண்ணாமலை அடிச்ச ஊம அடியில அண்ணாமலைகிட்ட தாக்கு பிடிக்க முடியாம ஐயோ கா காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு ஓடி போய் கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுக்காக தான் போனோன்னு பொய் சொல்லிட்டு இருக்கிறாரு. இவரு நாளைக்கு மோடியா எடப்பாடியான்னு கேட்டது யார் நம்புவா? யாரும் நம்ப போறதில்ல. கிறிஸ்டின் முஸ்லீமை பொறுத்த அளவுல ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து ஸ்டாலின் தான். அது எண்பது சதவீதத்துக்கு மேல போகுது ஸ்டாலின் அணி. செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து காஞ்சிபுரத்திலே பதினேழு சதவீத முஸ்லீம்கள் வந்து சீமானுக்கு போடுறதா எஸ்எஸ்என் சர்வே சொல்றாரு. எஸ்எஸ்என் சர்வே ஒன் இயர் வந்து நாற்பது சதவீதத்துக்கு மேல எடப்பாடி பழனிசாமிக்கு போடுவாங்க. பறையர்கள் வந்து சிங்கிள் டிஜிட் தான் எடப்பாடி பழனிசாமி போடுவாங்க. பறையர்கள் விழிப்புணர்ச்சி அடைஞ்சிட்டாங்கன்னு எல்லா விஷயங்களையும் சொல்லக்கூடிய எஸ்எஸ்என் சர்வே முஸ்லீம்ஸ் வந்து எண்பது சதவீதத்துக்கு மேல திமுக அணிக்கும் பதினேழு சதவீதம் சீமானுக்கும் பாராளுமன்றத்துக்குள்ளே போடுறாங்கன்னு சொன்னாங்கன்னா, முஸ்லீம் சிறை கைதிகள் விடுதலை பற்றி சீமான் பாசிட்டிவா இருக்கிறாரு. முஸ்லீம் ஃபேசஸ் கட்சியில நிறுத்தி முஸ்லீம் இஷ்யூகளுக்காக பேசுறாரு. இஸ்ரேல் பாலஸ்தீன் விஷயத்துல பாலஸ்தீனத்துக்குள்ள நியாயங்களை பேசினாரு. மூச்சு விட்டாரா எடப்பாடி பழனிசாமி இஸ்ரேல் பாலஸ்தீன விவகாரத்துல? சீமான் வந்து பாராளுமன்ற கட்டிடத்துல சமஸ்கிருதம் இருக்கு, ஏன் தமிழ் இல்லைன்னு கேட்டாரு. ஏன் எடப்பாடி பழனிசாமி மூச்சு விட்டாரா? உத்தரப்பிரதேச காங்கிரஸ் மாதிரி பலமும் போகாம இடமும் போகாம நடுவுல போய் இஷ்யூ இல்லாம மாட்டிக்கிடுவாரு அவர். நீங்க சொல்ற மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஸ்டெப்பா வந்து மோடி எதிர்ப்பாருன்னு சொன்னா அதை யார் நம்ப போறா? அவரோட கபட நாடகத்தை யார் நம்ப போறா? நம்பகத்தன்மையற்ற அரசியல்வாதிங்கிற பேரை வாங்கிட்டார். சவுக்கு சங்கர் நம்பலாம், சுமன் ஸ்ரீராமன் நம்பலாம். இவங்க ஈரோடு கிழக்குலையும் நம்பி ஏமாந்த மாதிரி மக்களவை தேர்தலையும் சவுக்கு சங்கரும் சுமன் ஸ்ரீராமன் தான் ஒரு அந்த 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 எண்டில் ஒருத்தரும் இந்த எண்டில் ஒருத்தரும் நம்பி ஏமாறுவாங்களே தவிர பொதுமக்கள் இவர் ரெட்டை வேஷம் போடுறாரு, இவருக்கு மோடி எதிர்ப்பு போலி, மீண்டும் மீண்டும் மூன்றாவது முறை மோடி வருவான்னு சொன்னவர், இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை பற்றி எதுவும் கருத்து சொல்ல முடியாதவர், பாராளுமன்ற கட்டத்துல சமஸ்கிருதம் பற்றி கருத்து சொல்ல முடியாது, டெல்லி இஷ்யூல ஸ்டாலின் எதிர்க்கிற மாதிரி விஷயங்களை எதிர்க்கல, கவர்னர் மேட்டர்ல கவர்னர் அலுவலக கவர்னர் ஆபீஸுக்கு பூட்டு போடுவோன்னு சீமான் சொல்ற மாதிரி ஸ்ட்ராங்கா எதுவும் பேசல, என்னைய விஷயத்துல கார் குண்டு வெடிப்பு நடந்த இடத்துல ஒண்ணு சொன்னாரு, கவர்னர்கிட்ட மனு கொடுக்கும்போது இன்னொன்னு சொன்னாருன்னு இந்துக்களும் இவரை சரியா நம்ப மாட்டாங்க, முஸ்லீம்களும் நம்ப மாட்டாங்க. அங்கேயும் இல்லாம இங்கேயும் இல்லாம வலமும் போகாம இடமும் போகாம உத்தரப்பிரதேஷ் காங்கிரஸ் மாதிரி நடுப்புல போய் அடி வாங்க போறாரு.
எடப்பாடி பழனிசாமி இப்ப பிஜேபியை விட்டு வெளியில வந்துட்டாரு. பிஜேபி அணியில இருந்தப்போ அந்த கட்சிகள்லாம் எடப்பாடி பின்னாடி போவாங்களா இல்ல பிஜேபி பின்னாடி போவாங்க?
இல்ல அவங்க ரெண்டு பேரும் சேரணும் சேரணுங்கிறத, ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கணுங்கிறத கிருஷ்ணசாமி, வாசன் எல்லாருமே அதை ஏசி சண்முகம் நாங்க பாஜக கூட இருக்குன்னு சொன்னாலும் அதிமுக சேரணுங்கிற ஒரு கருத்தை சொல்றாங்க. என்னவே தோத்து போனா நீங்க இங்க இங்க வந்து உண்மையை நம்ம சொல்லணும். ரெண்டாயிரத்தி பதினாலுல பில்டின் நெகட்டிவ் ஓட்ஸ்ல மோடி ஒரு சில இடங்கள் ஜெயித்தாரு. அண்ணாமலையும் அதான் சொல்றாரு. எடப்பாடிக்கும் எதிர்ப்பு ஜாதிய ரீதியா கடுமையா இருக்குது, மத ரீதியா பொன்னையும் சொல்ற மாதிரி பாஜகவுக்கும் இருக்குது. அவரு அந்த கவுண்டருக்குள்ள எதிர்ப்பை மறைக்க பாக்குறாரு பொன்னைய. நம்ம அதை ஓங்கி அடிக்கிறோம். ஏசி ரூம் அரசியல்வாதிகள் களம் தெரியாதவங்க அதை பேச மறுக்கிறாங்க. சவுக்கு சங்கருக்கெல்லாம் இது தெரியுமா தெரியாதா? ஐயா சவுக்கு சங்கர், சுமன் ஸ்ரீராமன் கொங்கு வேளாளர்களுக்கு எதிர்ப்போட்டு இருக்கா இல்லையா? நீங்க எல்லாம் ரொம்ப பெருசா மோடி ஒரு நான் பிராமின் உட்கார்றாருங்கிறதுக்காகலாம் சுமன் ஸ்ரீராமனுக்கு என்ன கும்பி எரியுது, குடல் எரியுது. நான் எல்லா பிராமணர்களும் சொல்லல, தேசபக்தியும் தேவபக்தியும் உள்ள பிராமணர்களை நான் மதிக்கிறேன், மோடி கூட இருக்கக்கூடிய பிராமணர்களை. ஒரு நான் பிராமின் இருக்காருங்கிறதுக்காக சுமன் ஸ்ரீராமனுக்கு என்ன உடம்பெல்லாம் எப்படி எப்படி தக்க தக்கன்னு எரியுது. நான் சுமன் ஸ்ரீராமன்ட்ட கேட்கிறேன், வன்னியருக்கு எதிர்ப்போட்டு வட தமிழகத்துல இருக்கா இல்லையா? கொங்கு வேளாளருக்கு எதிர்ப்போட்டு கொங்கு மண்டலத்துல இருக்கா இல்லையா? நான் சவுக்கு சங்கர்ட்டையும் கேட்கிறேன், எடப்பாடி பழனிசாமிக்காக ஈரோடு கிழக்குல போய் நான் அப்பவே சொன்னேன், கடும் போட்டியெல்லாம் சொல்லாதீங்க, ரொம்ப மோசமா தோக்கம், நான் சொன்னதான் கரெக்டா இருக்கு. இன்னும் சன் தொலைக்காட்சியில் நம்ம சொன்னதெல்லாம் இருந்து கடும் போட்டின்னு சொன்னவங்க எல்லாம் ஏமாந்துட்டாங்க. இன்னும் அந்த கோஷ்டி தான் கணத்து தவளையா கடும் போட்டின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. வன்னியர்களுக்கு வட தமிழகத்துல சி வி சண்முகம் இவங்களுக்கெல்லாம் எதிர்ப்போட்டு இருக்கா இல்லையா? கொங்கு மண்டலத்துல எட எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்ப்போட்டு இருக்கா இல்லையா? இதை முதல்ல கன்ஃபார்ம் பண்ணிட்டு மோடிக்குள்ள கிறிஸ்தவ முஸ்லீம் எதிர்ப்போட்டுகளை பற்றி பேச வாருங்க. நிச்சயமா எடப்பாடி பழனிசாமியோட மோடி எதிர்ப்புங்கிற நாடகம் எடுப்படாது.
இல்ல மோடி எதிர்ப்புன்ற நாடகம் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா ராஜேந்திர பாலாஜி எல்லாம் பேச ஆரம்பிக்கிறாரு, எடப்பாடி பிரதமர் ஆவாரு அப்படின்னு. இதெல்லாம் மோடி எதிர்ப்பு தானே, அப்படி புரிஞ்சுக்க முடியாதா? மோடிக்கு எதிராக எடப்பாடி இருந்தா
இல்ல ராகுலுக்கும் எதிர்ப்பு தான், இது காங்கிரஸுக்கும் எதிர்ப்பு தான், எல்லாத்துக்குமே எதிர்ப்பு தான். அந்த இஷ்யூ கூட தமிழ் மண்ணில் முதல்ல எடுத்தது சீமான் தான். மத்திய இங்க காங்கிரஸும் வேண்டாம், பாஜகவும் வேண்டாம், திமுக அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் தொங்கு சதைகளா இருக்குது. காவிரி பிரச்சனை பற்றி பேசல, கச்சத்தீவை பற்றி பேசல, முல்லை பெரியாரை பற்றி பேசலன்னா ஒரு எடுக்கும்போது எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னா, மூன்றாவது முறை மோடி பிரதமராக வருவாரு, முன்னூற்றி முப்பது சீட்டுக்கு மேல என்டிஏ ஜெயிக்கும்னு சொல்லிட்டு இருந்தாரு. இது சி வி சண்முகம் மோடி மீண்டும் மோடி பிரதமரா வரணுமா வேண்டாமா, நாங்க வேண்டாமான்னு கேட்டுட்டு இருந்தாரு. இவரு செல்லூர் ராஜு மோடி பிரதமருங்கிறத நாங்க ஏத்துக்கிறோம், நீங்க எடப்பாடி முதலமைச்சருங்கிறத ஏத்துக்கிடுங்கன்னு சொன்னாப்புல. எடப்பாடி முதலமைச்சருங்கிறத அண்ணாமலை ஏத்துக்க தயாரா இல்லை, தான் சிஎம் கேண்டிடேட்டா வரணும்னு அவர் எதிர்பார்க்காரு. இந்த பிரச்சனையும் சீட்டு தகராறு தான் எடப்பாடி பழனிசாமி வந்து பாஜக விட்டு போறதுக்கு காரணம். ஒரு சிலரை வச்சு ஏதோ முஸ்லீம் ஓட்டுக்காக போனேன்னு சொன்னா முஸ்லீம்கள் அந்த அளவுக்கு ஏமாளியா, அப்படி ஏமாளியா இல்லைங்கிறது எஸ் எஸ் என் சர்வேல திமுக கழகத்துக்கு அடுத்தபடியா முஸ்லீம்கள் வந்து நாம் தமிழரை காஞ்சிபுரத்துல ஏத்துக்கிறாங்கிறத எஸ் எஸ் என் சீனிவாசன் சகோதரரோட அந்த கருத்து நமக்கு தெரியப்படுது. அதே வேளை பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாருன்னு வன்னியர் அவருக்கு போடுறாங்கிறதையும் நம்ம மறுக்கல. நம்ம எதையுமே நியாயமா நாணயமா பேச முடியும்.
ஏன் சார் இன்னும் பாஜக அமைதியாவே இருக்கு இந்த கூட்டணி முறிவு விவகாரத்துல? எடப்பாடி தரப்பு பேசுறாங்க.
பாஜக வந்து அதிமுக இந்து ஓட்டுகள் தங்கள் பக்கம் வரும்னு டெல்லி பாஜக நினைக்கிறாங்க. எடப்பாடியை காம்ப்ரமைஸ் பண்ணதுக்கு அருண் ஜேட்லியோ ஜார்ஜ் பண்டாட்சி அனுப்பி வைக்கலையே. காரணம் எடப்பாடியால சீட் கன்வெர்ட் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறாங்க. அதே வேளையில அவங்க இந்து ஓட்டுகள் தங்கள் பக்கம் வரும்னு நினைக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா பாஜகவில் கருநாராஜன், வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன், சீனிவாசன், முருகன் இப்படி நிறைய பேர் வந்து மீண்டும் கூட்டணி வந்தா நல்லதுன்னு நினைக்கக்கூடியவங்களும் பாஜகவுக்குள்ள இருக்காங்க. அண்ணாமலை தான் தெளிவா பாஜக ஒரு லீடர்ஷிப்ல தான் வளரும், அண்ணாமலை லீடர்ஷிப்ல தான் வளர முடியுங்கிறதுல அண்ணாமலை தெளிவா இருக்கிறாரு. அதுல அவர் சக்சீடும் பண்ணிட்டாரு. எடப்பாடியும் அண்ணாமலை வளர்றதுக்கு ரெட்டை இலக்கத்துல பாஜகவுக்கு சீட்டு கொடுக்க தயாரா இல்லை. அந்த சீட்டு தாங்க பிரச்சனை. ஒற்றை இலக்கத்துல அஞ்சு சீட்டு அண்ணாமலை வாங்கிட்டு போவாருன்னா மோடி பிரதமர் முன்னூற்றி முப்பது சீட்டுன்னு ஆரம்பிச்சிருவாங்க. ரெட்டை இலக்க சீட்டு கேட்கறனாலதான் அங்க பிரச்சனையே. ஸோ பாஜகவுக்குள்ளேயும் ரெண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து அதிமுக கூட்டணியை விரும்புறாங்க. நம்ம உண்மையை மறைச்சு பேசணும்னா நம்ம ஏமாந்துருவோம். ரெண்டாம் கட்ட தலைவர் விரும்புறாங்க. அண்ணாமலை இருபத்தஞ்சு சீட்ல பாஜக போட்டின்னு சொல்லும் போதே முருகன் வந்து ஒன்பது சீட்ல கான்சன்ட்ரேட் பண்றோம்னு சொல்லி அதை நீச வெளியிட்டார். அப்போ ஒன்பது சீட்டு கொடுத்தா கூட்டணி வந்துருங்கிறது தான் அண்ணாமலை கூட்டணியை முறிக்கிறதுக்கு இருபத்தஞ்சு கேட்கிறாரு, ஒன்பது கொடுத்தா போதுங்கிறது தான் முருகன் கொடுத்த மெசேஜ். இது நம்ம மறுத்து பேச வேண்டிய அவசியம் இல்லை. கடைசியா சி ஓட்டர் சர்வே பாஜக எதிர்ப்பு கிறிஸ்டின் முஸ்லீமும் அதிமுக எதிர்ப்பு வன்னியர் பெல்ட்டில் உள்ள பிற ஜாதிகள் எதிர்ப்பும் கொங்கு பெல்ட்டில் உள்ள பிற ஜாதிகள் எதிர்ப்பும் ஐம்பத்தாறு சதவீதம் திமுக அணிக்கு போயிடும், பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி இருந்தா பத்தொன்பது ரிசல்ட் தான் வரும்னு சொல்லும்போது அண்ணாமலை தெளிவா பதினாலு ரிசல்ட் நமக்கு சாதகமா இருக்குது, ரெண்டு சீட்டாவது வந்து அதே மாதிரி அஞ்சாறு சீட்டு பதினாலு பாணியில கொண்டு வரலாங்கிறத அண்ணாமலை சொல்லி அண்ணாமலைக்கு கருத்து எடுபட்டு நான் எங்க டீம் வந்து தேவையான இன்புட்ஸ் அது கொடுத்தோம். அந்த ஈரோடு கிழக்கு பூத் வைஸ் அனலிஸ்டும் அது ஒரு முக்கிய காரணமா இருந்தது. பதினாலு சிபி ராதாகிருஷ்ணன் கொங்குல எடுத்த கோயம்புத்தூர்ல எடுத்த ஓட்டும் பத்தொன்பதுல எடுத்த ஓட்டும் சி ஓட்டர் சர்வே எல்லாம் பார்த்ததும் மோடி அமித்ஷாவும் எடப்பாடி பழனிசாமியை வச்சு சீட்டு வராது, ஸோ அவர் கூட்டணியில வரணும்னா ரெட்டை இலக்க சீட்டு தந்தா பாத்துக்கலாம், அல்லது கூட்டணி பற்றி கவலை இல்லைங்க மாதிரி முடிவெடுத்த பிறகுதான் இப்ப இப்படி போயிட்டு இருக்குது. ஆக அண்ணாமலைக்கு நுணுக்கமான அரசியல்ல வெளியேறின எடப்பாடி பழனிசாமி மோடியா எடப்பாடியான்னு அடுத்தால கேட்கத்தான் போறாரு, நம்ம பார்க்கத்தான் போறோம். அது ஸ்டெப் பை ஸ்டெப்பா கேட்பாரு, என்ன வருவாரு நமக்கு தெரியும். வரட்டும், மக்கள் எந்த அளவுக்கு அதை நம்புவாங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். குறிப்பா காஞ்சிபுரத்துல எஸ்எஸ்என் சர்வே திமுக அணிக்கு அடுத்தால பதினேழு சதவீத முஸ்லிம்கள் நாம் தமிழர் சீமானுக்கு போடுறாங்க. அந்த கருத்து இஸ்லாமிய சகோதரர்கள் தங்களுக்கு உண்மையிலே எதிர்பார்ப்பின்றி உழைச்ச சீமானையும் சந்தர்ப்பவாத நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியும் சரியா புரிஞ்சிருக்காங்கன்னு நான் கருதுறேன்.
ம். இந்த டிசம்பர் மூன்றுக்கு பிறகு, இந்த தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு மோடி அமித்ஷாவினுடைய பார்வை தமிழ்நாடு பக்கம் திரும்புமா? அவங்க எதுவும் கண்டுக்காத மாதிரியே தெரியும்.
அங்க ஒண்ணு சீட்டு வராதுன்னு நினைக்கிறாங்க. அங்க சீட்டு பெருசா வரும்னு நினைக்கல, இங்க சீட்டு பெருசா வரும்னு நினைக்கல. அங்க டிசம்பர் எலெக்ஷனுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன இருக்குது? தமிழ்நாட்டு நிலைமை ரெண்டாயிரத்தி பதினாலையும் பத்தொன்பதையும் பார்த்துட்டாங்க. சி ஓட்டர் சர்வே இந்தியாவில் பாஜக வரும்னு சொல்றாங்க. அந்த மாநிலங்கள்ல கூட பாஜகவுக்கு பின்னடைவு இருக்கும்னு சொல்லக்கூடிய சி ஓட்டர் சர்வே இந்தியாவில் மோடி ஜெயிப்பாருன்னு சொல்றாங்க. இந்தியாவில் மோடி ஜெயிப்பாருங்கிற சர்வே தமிழ்நாட்டில் திமுக அணி அண்ணா திமுக நின்னா ஜாதிய ரீதியான அதிமுக எதிர்ப்பும் மத ரீதியான பாஜக எதிர்ப்பும் சேர்ந்து ஐம்பத்தாறு சதவீதம் வரும்னு ஒரு சர்வே கொடுக்கும்போது அந்த சர்வே நம்புறாங்க. அண்ணாமலையே கோ ஹெட், நீங்க வந்து கட்சிக்கு ஒரு நல்ல வாக்கு சதவீதத்தை உருவாக்குங்க, பதினாலு மாதிரி வரக்கூடிய சீட்டு வரட்டுன்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. இனிமேல் போய் அதிமுக கிட்ட போய் கூட்டணி வைக்கிறது வந்து பொருந்தா கூட்டணியா தான் இருக்கும். பட் ஏதாவது நடந்து நமக்கு ஆச்சரியத்தை விடைகள் ஏதாவது வந்துடா நினைக்கக்கூடிய ரெண்டாம் மட்ட பாஜக தலைவர்கள் வானதி சீனிவாசன்ல இருந்து கரு நாகராஜன்ல இருந்து நயினார் நாகேந்திர நாகேந்திரல இருந்து சீனிவாசன்ல இருந்து பலரும் அதை முல்முருகன்ல இருந்து பலரும் அதை உள்ளுக்குள்ள எதிர்பார்க்காங்கிறத நான் மறுக்க தயாரா.
இப்போ சமீபத்துல குரு பூஜைக்கு போயிருந்தார் எடப்பாடி பழனிசாமி, அவருடைய காரின் மீது செருப்பு வீசப்பட்டது. அந்த சம்பவத்தை எப்படி நீங்க பாக்குறீங்க?
முக்குலத்தோர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருக்காங்க. இனிமே எந்த காலத்திலையும் எடப்பாடி பழனிசாமி சீஃப் மினிஸ்டருங்கிறதுக்கு முக்குலத்தோர் ஏத்துக்கிடவே மாட்டாங்க. குறிச்சு வச்சுடுங்க, முக்குலத்தோர் வந்து ரொம்ப பொலிட்டிக்கலி வைப்ரண்ட் கம்யூனிட்டி, குய் வைவான கம்யூனிட்டி. அந்த கம்யூனிட்டில இருந்து பெரிய லெவல்ல வந்தவங்க சசிகலா அம்மையார். யார் யாரெல்லாம் அந்த அம்மையார் காலில் விழுந்து கிடந்தாங்க. ஜெயலலிதாக்கு அடுத்தபடியா நம்பர் டூவா இருந்தாங்க. ஏன் என்னோட நண்பர் சொல்லுவாரு, தமிழ்நாட்டை ஆள்றது ஜெயலலிதாவும் சசிகலா தான் சொல்லக்கூடிய அளவுக்கு பெரிய லெவல்ல இருந்தாங்க சசிகலா அம்மையார். அந்த அம்மையாரை வந்து அரசியல் ரீதியா ஒரு பின்னடைவை ஏற்படுத்தினது எடப்பாடி பழனிசாமி தான். பன்னீர் இவர் இவருக்கு தொப்பியை போட்டுக்கிட்டு தினகரனுக்கு ஓட்டு கேட்டு தினகரனை கடுமையா இது பண்ணனாலும் சரி, ஓ பன்னீர்செல்வம் சார்ந்த நின்னே பழக்கப்பட்ட யாரையும் எதிர்த்து சதி செய்து அரசியல் பண்ணாத பன்னீர்செல்வத்துக்கு எதிராக பண்ணனாலும் சரி, மூணு முக்குலத்தோர் பெரிய தலைவர்கள், பன்னீர்செல்வம் முதலமைச்சராக இருந்தவர், அதெல்லாம் எதிராக இருக்காங்க. பத்து புள்ளி அஞ்சு எடப்பாடியில் ஜெயிக்கிறதுக்காக கொடுத்ததுல எடப்பாடி பழனிசாமி எதிராக இருந்தா இருக்கிறாங்க. என்னமே முக்குலத்தோர் சமுதாயம் எடப்பாடி பழனிசாமி ஏத்துக்கவே மாட்டாங்கிறது நூற்று நூறு உண்மை. அதைத்தான் நாம் தமிழர் சீமான் கூட தெளிவா சொல்றாரு.
இல்ல அங்க இருக்கக்கூடிய மற்ற தலைவர்களால் எதுவும் பயன் இல்லையா? ஆர் பி உதயகுமாரா, செல்லூர் ராஜுவோ, திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன், அவங்க எல்லாம் அந்த இதுல தானே இருக்காங்க ஸ்ட்ராங்.
இருந்தாலும் இப்ப டம்மியா தான் இருக்கிறாங்க. ஒற்றை தலைமையுடைய ஆன பிறகு இவங்களுக்கு வேலிடிட்டி இல்லை. ரெட்டை தலைமைனா இவங்களுக்கு ஒரு வேலிடிட்டி இருக்கும்.
அது அது வந்து எப்போ வேணாலும் இவங்களை தூக்கி போடலாங்கிற லெவல்ல தான் இருக்காங்க. அதுக்கு ஒன்றும் பெரிய மரியாதை இருக்காது. குறிப்பா அவங்க நின்னாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஓட்டு கிடைக்கலாம். பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல அவங்க சொல்லி எல்லாம் முக்குலத்தோர் வந்து எடப்பாடி இருக்கக்கூடிய இடத்துக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு தான் நான் உறுதியா கருதுறேன். எதிராக தான் இருக்கிறாங்க முக்குலத்தோர் சமுதாயம். ஒன்று முன்னாடி அந்த எதிர்ப்பை ஓபிஎஸ் வச்சு சமாளிச்சாங்க.
எடப்பாடி பழனி
இப்போ ஓபிஎஸ் இல்லைங்கும் போது அது கைச்சி வந்து கொங்கு வேளாள கவுண்டர் கையில கட்சி போயிட்டு, பன்னீர்செல்வம் இருக்கும்போது ரெட்டை தலைமையா இருந்தது. இப்போ
அதிமுக ஒரு சாதி கட்சியாவே பேசுறீங்க.
அப்போ நீங்க பெரியார் வந்து ஏன் காங்கிரஸ பிராமணர் கட்சியா பேசினாரு? அதிமுக ஜாதி கட்சி இல்ல. முப்பத்தி மூணு சதவீத ஓட்டு சட்டமன்றத்தில் எடுத்திருக்காங்க, இருபத்தி சதவீத சதவீத ஓட்டு உள்ளாட்சியில எடுத்திருக்கிறாங்க, ஆஹ் இடைத்தேர்தலில் இருபத்தி சதவீத வாக்கு எடுத்திருக்காங்க. ஜாதி கட்சி இல்ல. ஆனா ரெண்டு ஜாதி தூக்கலா ஓட்டு போட்டிருக்காங்க. நூத்துக்கு அறுபத்தஞ்சு பேர் வெள்ளாள கவுண்டர் போட்டிருக்காங்க, நூத்துக்கு அறுபது பேர் வன்னியர் போட்டிருக்காங்க. ஆனா பறையர் நூத்துக்கு பத்து பேர் தான் போட்டிருக்காங்க, அருந்ததியர் நூத்துக்கு பத்து பேர் தான் போட்டிருக்காங்க. இந்த உண்மையை சுமன் ஸ்ரீராமனும் சவுக்கு சங்கரும் மறைக்க நினைக்கிறாங்க. எனக்கு மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் தேங்காய் உடைச்ச மாதிரி டான் டான்னு உண்மையை பேசிட்டு இருக்கேன். ஈரோட்டில் கிழக்கு மக்களுக்கு தெரியும், கொங்கு வேளாளர் சமூக மக்களோட நெருங்கி வாழக்கூடிய மக்களுக்கு தெரியும், வட தமிழகத்துல வன்னியர்களோட வாழக்கூடிய பறையர் சமூக சகோதரர்களுக்கு தெரியும் நான் சொல்றது உண்மைன்னு. அவங்க பொய்களை சொல்லிட்டு இருக்காங்க. நான் ஒரு ஜாதி கட்சிங்கிற புள்ளியில பேசல. பெரியார் காங்கிரஸ் பார்ப்பனர் கட்சின்னு சொல்றது எந்த அளவுக்கு உண்மைன்னு, அதே மாதிரி இது கவுண்டர் வன்னியர் கட்சின்னு நான் சொன்னா அதுவும் உண்மை. அதுவும் பார்ப்பனர் கட்சி கிடையாது. காமராஜ் தான் அதுல ஏசி தலைவராக இருந்தாரு, எத்தனையோ மராத்தாக்கள் இருந்தாங்க, எவ்வளவு பேர் இருந்தாங்க. அதே மாதிரி இங்கேயும் ஆட்கள் இருக்கிறாங்க, நான் மறுக்க வரல. ஜெயலலிதா தலைமையில அது ஒற்றை தலைமையில யாரை வேணாலும் எப்படி வேணாலும் தூக்கி போடக்கூடிய கட்சியா இருந்தது. இது ரெண்டு கட்சி பவர்ஃபுல்லா இருக்கக்கூடிய கட்சி, ரெண்டு ஜாதி பவர்ஃபுல்லா இருக்கக்கூடிய கட்சி. அந்த ரெண்டு ஜாதி பேக்கிங் கம்யூனிட்டியா வச்சிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி ஆதரவு இல்லைனாலும் மூணாவது ஜாதியான முக்குலத்தோர் காலில் விழக்கூடிய தலைவராக இருக்காருங்கிறது தான் என்னோட ஆணித்தரமான கருத்து. அதான் நான் சொல்றேன். அதே வேளையில கொங்கு வேளாளர்களையும் வன்னியர்லையும் ஆதரவு இருக்குங்கிறத நான் தானே சொன்னேன். அதைத்தானே இப்ப எஸ்எஸ்என் சர்வே சொல்லுது. அப்ப நம்ம சொல்றது ஜெயலலிதா தலைமையில இருந்து அதிமுகவின் தன்மையும் இந்த தன்மையும் மாறிட்டுங்கிறதான உண்மை. திரும்ப திரும்ப நான் பெனிஃபிஷரி காஸ்ட் வந்து அலர்ட் ஆயிட்டாங்கன்னு தான் சொல்றேன். ஜாதி கட்சின்னு பிளண்டா ஒரு கட்சி, அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் உள்ள ஒரு கட்சியை, பலதரப்பட்ட எம்எல்ஏக்கள் இருக்கக்கூடிய கட்சியை நம்ம சொல்லிட முடியாது. தனபால் கூட அங்க எம்எல்ஏ இருக்கிறார். ஆனா அன்னைக்குள்ள தன்மை வேற, இன்னைக்குள்ள தன்மை வேற. நிறைய காஸ்ட்டுக்கு அங்க பெனிஃபிட்ஸ் இல்லைங்கிறதான் உண்மை. அந்த பெனிஃபிட்ஸ் இல்லாத காஸ்ட்கள்கிட்ட நம்ம விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துறதுக்காக சில வார்த்தைகளை சொல்றோமே தவிர இவ்வளவுக்குள்ள வாக்கு பலம் எடுத்த கட்சியை ஜாதி கட்சின்னு சொன்னா அது நியாயம் இல்லைங்கிறதை நான் ஒத்துக்கிட்டு தான் சொல்றேன். ரெண்டு ஜாதி ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய கட்சி
வரக்கூடிய டிசம்பர்ல ஓபிஎஸ்ஸையும் டிடிவி தினகரனையும் மோடி அவர்கள் சந்திக்க இருப்பதாக ஒரு சில பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தகவல் உண்மையானு தெரியல. அவங்கள வச்சு பாஜகவுடைய திட்டம் என்னவா இருக்கு?
பாஜக இபிஎஸ் இல்லை, அதனால பாஜக ஓபிஎஸ் டிடிவி அன்புமணி ராமதாஸ்ன்னு ஒரு அணி வரலாம். அன்புமணி ராமதாஸ் இன்னும் அதுல ஆப்ஷனை கொடுக்கல. அவங்க தனிச்சு போட்டிங்கிற இதுல ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு நின்றுகிட்டு அடுத்த கட்டத்துக்குள்ள அவங்க பாமக பாஜக அலையன்ஸ் ஒரு ஆப்ஷனா வச்சிருக்காங்க பாக்குறாங்க. நான் சகாதேவ மாதிரி சொல்றேன், அதிமுக அலையன்ஸ்ல பாமக போச்சுன்னா பாமக இருக்க ஓட்டையும் வன்னியர் ஓட்டையும் எடப்பாடி கிட்ட இழந்துரும். சகாதேவ மாதிரி டாக்டர் யாவுக்கு சொல்றேன், எடுத்துக்கிறதும் எடுத்துக்காததும் அவருக்கு விருப்பம். நாம அதுல ஒன்றும் மேலக்களை சொல்ல சொல்ல முடியாது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நம்ம எத்தான் சொன்னோம், தனிச்சு போட்டிட்டா அஞ்சு புள்ளி அஞ்சு வந்த அன்புமணி லீடர்ஷிப் உண்மையை சொன்னோம். அப்படி ராமதாஸ் ஏத்தவங்க அன்புமணி ஏத்துக்கிட்டாங்க. அஞ்சு புள்ளி அஞ்சுனா நல்ல ஓட்டு, தேவேந்திர குல வேளாளர் ஓட்டு இல்லாம அஞ்சு புள்ளி அஞ்சுன்னா எல்லா வன்னியரும் ஏத்துக்கிட்டாங்கன்னு தான் அர்த்தம். அப்ப நீங்க கூட்டணி போனா அது உங்களுக்கு பொருந்தா கூட்டணி ஆகும்னு சொன்னோம். போனாங்க, ரெண்டு தடவை கூட்டணி போயிட்டாங்க. இப்போ திமுக சைடு கொஞ்சம் ரெண்டாயிரத்தி நாலு மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்காதாங்கிறத பார்த்துக்கிட்டு ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு எடுத்திருக்காங்க. நல்ல இஷ்யூ, நாம சொன்ன இஷ்யூ நல்ல இஷ்யூ தான், அதை நம்ம வரவேற்கிறோம். மீண்டும் நீங்க எடப்பாடி பழனிசாமி கிட்ட கூட்டணி போனீங்கன்னா மீண்டும் சகாதேவ மாதிரி சொல்றேன், உங்களுக்கு வெற்றியும் கிடைக்காது, உங்க வாக்கு வலிமையும் இழந்துருவீங்க. பத்து புள்ளி அஞ்சு அவர் தான் ஐயா கொடுத்தாருன்னு சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி தவிர மற்ற வடார்காடு, தென்னார்காடு வன்னியர்லாம் சொல்றான். அது நான் ஏற்கனவே பலமுறை சொல்லிட்டேன். நம்ம உண்மையை சொல்லுவோம், அதனாலதான் பத்து கட்டு நம்ம சொல்றது கரெக்டா வரும். நம்ம எடப்பாடிக்கு எதிராக அவரை பதினஞ்சு சதவீதம் நீக்கணும்னு சொல்லக்கூடிய நம்ம வன்னியர் அவருக்கு போ போடுறாங்கிறத நம்ம சொன்னோம்னா உண்மையை சொல்றோம், அப்பதான் நாம நிற்க முடியும். டாக்டர் யாவுக்கு தான் இதை சொல்றேன். நீங்க எந்த இடத்துக்குள்ள நீங்க புத்திசாலி, வில்போர் உள்ள தலைவர், மூப்பனார் நிற்க முடியல, வைகோ அண்ணன் நிற்க முடியல, கேப்டன் விஜயகாந்த் கட்சி அரை பர்சன்ட்டுக்கு போயிட்டு நீங்க என்னைக்கும் பத்து புள்ளி அஞ்சுக்காக காம்ப்ரமைஸ் பண்ணி இருபத்தி மூணு சீட்டு வாங்கினனாலதான் மூணு புள்ளி எட்டு இருக்கிறீங்க. அல்லது உங்களுக்கு அஞ்சாறு சதவீத வாக்கு பலம் கண்டிப்பா உங்களுக்கு உண்டு. ஆனா நீங்க எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி போனீங்கன்னா உங்க வாக்குகளை சுத்தமா எடப்பாடி பழனிசாமி கிட்ட இழந்துருவீங்க. வடார்காடு தென்னார்காட்டுலாம் எடப்பாடி பழனிசாமியை வன்னியரா தான் வன்னியர் மக்கள் பாக்குறாங்க. சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பூர், அந்தியூர், பவானி இந்த சைடுல தான் இவர் கொங்கு வேளாளர் வன்னியர் சமூக நீதி சூறையாடல் பண்றாரு, எடப்பாடி வன்னியர் தொகுதியை அபகரிச்சு வச்சிருக்காருன்னு இந்த பகுதியில் உள்ள வன்னியர்கள் தான் பாக்குறாங்க. மற்ற பகுதி வன்னியர்கள் வந்து அவரை வன்னியரா தான் பாக்குறாங்க. நம்ம உண்மையை சொல்றோம், நமக்கு மோட்டிவ் எல்லாம் இல்லை. எடப்பா டாக்டர் ராமதாஸ் என்ன செய்ய போறாருன்னு அவர் தான் முடிவு பண்ணணும். சும்மா நாலு பேரு அன்புமணி தூண்டுறாரோ என்னவோ தெரியல, ஆனா அன்புமணிக்கு நெருக்கமானவங்க தான் பண்றாங்கன்னு சொல்றாங்க. நாங்க உங்களை ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேயே உங்களுக்கு நமக்குள்ள அந்த தொண்ணூத்தி எட்டுல உங்களை கலைஞர்கிட்ட கலைஞர் உங்களை வீழ்த்தும் போது நம்ம ஜெயலலிதா அம்மையார்ட்ட அந்த அலையன்ஸை இது பண்ணி உங்களை காப்பாத்தி விட்டோம் பாமகவை. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல முடிச்சு முடிச்சோம் தோல்வியில. பத்தொன்பதுல மீண்டும் அதை பண்ணணும். சுனில் கனகோலு திமுகவில் உள்ள ஒரு பெண் தலைவர் எல்லாம் ஹெல்ப்ல தான் பத்தொன்பதுல முடிச்சிட்டோம். அதுக்கு பிறகு உங்களை நாம ஏத்து போட வேண்டிய அவசியமே இல்லை. எத்தனை நாள் தான் தேவையில்லாம அன்ப்ராடக்டிவா ஒரு எதிர்ப்பு அரசியலை பண்ணிட்டு இருக்க முடியும். ஆனா இப்போ உங்க கூட இருந்தோம், உங்களால தமிழக அளவுல பாப்புலர் ஆனோம், அந்த நன்றி உணர்வும் சேர்த்து சொல்றோம். எடப்பாடி பழனிசாமிகிட்ட ஏமாந்துடாதீங்க. எடப்பாடி பழனிசாமிகிட்ட கூட்டணி போனீங்கன்னா சேலம், தருமபுரி பெல்ட் தவிர மற்ற பெல்ட் உள்ள வன்னியர்லாம் உங்களை விட்டுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமிகிட்ட போயிடுவாங்க. இதுதான் யதார்த்த நிலைமை. முடிவை நீங்க எடுத்துக்கிடுங்க.
நன்றி சார்.
நன்றி.